தென்காசியில் அதுவும் நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில், சுத்தமான காற்றோட்டம் இருக்கக்கூடிய ஏரியாவில் வீடு வேணும், அதுவும் தார் ரோட்டு மேலே வேணும் இப்படி நினைக்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாய பார்த்துக்கிறீங்க. நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாலே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா, தென்காசி குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்கு. நல்ல செழிப்பான தண்ணி வசதி, செம்மண் இருக்கக்கூடிய ஏரியா, இல்லை தார் ரோடெலாம் போட்டாச்சு. இதில் வடக்கு பார்த்த வீடுங்க. பட்ஜெட்டு எழுபத்தி ஒம்பது லட்ச ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க. எழுபத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு ஒருத்தான லேண்டு தான். இங்கே லேண்டு வந்து உங்களுக்கு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா அசால்ட்டாக போகுது. நீங்கள் நல்ல பக்கத்தில் விசாரிச்சுக்கலாம். எழுபத்தொம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லோன் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அறுபது லட்ச ரூபா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா லோனே கிடைக்கும். வாங்க ப்ராப்பர்ட்டி உள்ளே கொண்டு காமிச்சிட்றேன். நம்ம பார்க்க போகிற வீட்டினுடைய வெளிப்புற தோற்றம் பாருங்கள். பார்க்குற செம்மையாக இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கில் இப்போ தான் முடிஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த வீடு, கார் பார்க்கிங் ஸ்பேசிஸாக பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்த்துருவோம். நம்ம வீட்டை பக்கத்தில் சுற்றி நிறைய வீடுகள் இருக்குங்க. தார் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் பாருங்கள், இல்லை ஸ்பேசிஸான கார் பார்க்கிங்க. உங்களோட பெரிய இனோவா கார் அழகாக கொண்டு வந்து நிப்பாட்டலாம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க கார் பார்க்கிங். இது ஒரு க்ளோஸ்டு கார் பார்க்கிங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் இருக்குது. ஃபவுண்டேஷன் நல்லா உயரம் போட்டிருக்காங்க. நல்லா அஞ்சு படிக்கட்டுகள் போட்டு உயரமாக கட்டியிருக்காங்க. கதவு நல்லா தேக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க, தேக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பாருங்கள், இல்லை ஸ்பேசிஸான பெரிய ஹாலுங்க. இல்லை பெரிய ஹால். ஹால் நல்லா பெரிய ஹாலுங்க. இருபதுக்கு பதினாறுங்கிற அமைப்பில் பெரிய ஹாலாக கொடுத்துட்றாங்க. ஸ்பேசிஸாக பெரிய ஹாலாக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துடுது. கிச்சன் பின்வாசலோடு இருக்குது. கிச்சன் வித் டைனிங் ஹால்னு கிச்சன் ஸ்பேசிஸாக கொடுத்துட்றாங்க. கிச்சன் பாருங்கள், பொருட்கள் வைக்கிறதுலாம் ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையா இருக்குது. வித் டைனிங் ஹாலோட அமைஞ்சிருது. பின்வாசல் இருக்குது உங்களுக்கு. டைனிங் ஹால், கிச்சன், பின்வாசல் இருக்குது பாருங்கள். பின்வாசல் உங்களுக்கு தனி காம்பவுண்டு ஸ்பேஸுமே இருக்குது. வீட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் ஏரியா இருக்குது. சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது பாருங்கள். வீட்டை சுற்றி தனி காம்பவுண்ட் ஏரியா இருக்குது. சேஃப்டி கிரில் கேட் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு. Kitchen with dining hall. Hall நல்ல ஸ்பேசிஸாக பெரிய ஹாலாக அமைஞ்சிருக்கு. கம்ப்ளீட்டாக கிரானைட் ஒர்க்குங்க. கதவு நல்ல ஜன்னல் எல்லாமே தேக்கிலே கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸு வந்துடுதுங்க. பெரிய பெட்ரூமாக ஸ்பேசிஸாக கொடுத்துட்றாங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கதவு நில ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்காங்க. வாங்க இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம்.
இந்த பெட்ரூம் பாருங்கள், பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸ் வருதுங்க. காற்றோட்டத்துக்கு ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறைய ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. அதுபோக உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணிட்டாங்க. பாத்ரூம் டைல்ஸ் எல்லாமே மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ஸ்பேசிஸாக இருக்குது. இந்த வீடை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரில் கொண்டு வந்து வீட்டை காமிக்கிறோம். பிடிச்சிருந்ததுனாக்கா புக் பண்ணுங்கள். தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு தேடிட்டு கூடிய ஒரு நண்பருக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு உபயோகப்படணும்னு நினைக்கிறீங்களோ நண்பர் இடத்துல பகிர்ந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் சேல்ஸுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.